ராமாயணத்தின் தத்துவம். Ramayanam என்பது நீண்ட காலத்திற்கு முன்பு நடந்த கதை மட்டுமல்ல, இது ஒரு தத்துவ ஆன்மீக முக்கியத்துவத்தையும் மற்றும் அதில் ஒரு ஆழமான உண்மையும் கொண்டுள்ளது. ராமாயணத்தை நாமே நமது சொந்த உடலில் உணரலாம். ரா என்றால் ஒளி என்று பொருள், இம் என்றால் எனக்குள் என இதயத்தில் என்று பொருள். ராமா என்றால் எனக்குள் இருக்கும் ஒளி, அதாவது ஆத்மா என்று பொருள். ஆத்மா ramar, மனம் சீதை, மூச்சுக்காற்று அனுமன், விழிப்புணர்வு லக்ஷ்மணன், அகங்காரம் ராவணன். ramar தசரதற்கு கௌசல்யக்கும் பிறந்தவர். தசரத் என்றால் பத்து தேர்கள் என்று பொருள். பத்து தேர்கள் என்பது மனிதர்களின் செயல் உறுப்புகளாகிய வாய், கைகள், கால்கள், எருவாய், கருவாய் ஆகிய ஐந்து கர்மேந்திரங்களும் உணர்வு உறுப்புகளாகிய கேட்டல், ருசித்தல், முகர்தல், பார்த்தல், உணர்தல் ஆகிய ஐந்து ஞானேந்திரியங்களும் ஆகும். கௌசல்ய என்றால் ஆற்றும் சக்தி என்று பொருள். மனம் என்னும் சீதை ஆசை என்னும் ராவணால் கவரப்படும் பொழுது எதனாலும் பாதிக்கப்படாத ஆத்மா என்னும் ramar பர்ம் பரமாத்மாவிடமிருந்து விலகி நிற்கிறார். அப்போது நமக்குள் பத்து தேர்களாக இருக்கும் ஞானோந்திரியங்களையும் கர்மேந்திரங்களையும் கௌசல்ய என்னும் திறனை பயன்படுத்தி அடக்கி ஆண்டால் ramar என்ற ஒளியை உணரலாம். இந்த ramar என்ற ஒளியை மனம் என்னும் சீதையுடன் சேர்க்க லக்ஷ்மணன் என்ற விழிப்புணர்வின் துணையோடு பிராணனை அனுமனின் உதவியோடு கவனித்து மனதை ஆத்மா என்ற பரமாத்மாவுடன் ஒருமுகப்படுத்த வேண்டும். அப்போது அகங்காரம் என்னும் ராவணன் அழிந்து விடுவான். அதன் பிறகு மனம் என்னும் சீதை ராமராகிய ஆன்மாவோடு ஒன்று சேர்ந்து மனம் எண்ணங்களற்ற நிலையை அடைந்து பேரின்பத்தில் இருக்கும். திருச்சிற்றம்பலம்.